தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை Kovai SIVASHAKTHI ஜோதிடர். நன்கு உறக்கம் வர என்ன செய்ய வேண்டுங்க? தூக்கமே வரலைங்க, தூக்கம் வராமல் ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்கணுங்க. ஓம் ஹம் ஓம் ஹம் அப்படின்னு பதினாறு முறை சொல்லுங்க. அப்படின்னா சிவ பஞ்சாச்சாரங்களை நீங்கள் படுத்துட்டே கூட சின் முத்திரை இல்லைங்க, இந்த மாதிரி முத்திரை வச்சு போட்டு கூட நீங்கள் படுத்துட்டே கூட சிவ பஞ்சாச்சாரங்களை அப்படியே சொல்லி போட்டு வந்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தூங்கிடுவீங்க. நீங்கள் உறங்குவதற்கு முன்பாக, நீங்கள் உறங்குறீங்கன்னா அதுக்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருநூறு எடுத்துங்க, நெத்தியில் வச்சுக்கோணுங்க. திருச்செந்தூர் முருகா ஓம் சரவணபவா அப்படின்னு ஒன்பது முறை சொல்லி போட்டு திருநூறு நெத்தியில் வச்சுட்டுங்க தூக்கம் பண்ணுங்க. ஸோ அந்த உறங்கும் போது உங்களுக்கு கெட்ட கனவுகளாகப்பட்டது எதுவும் வராதுங்க. அந்த திருச்செந்தூர் முருகனுடைய அருள் கிடைக்குங்க, கெட்ட கனவுகள் வராது. அந்த ஒரு சமயத்தில் உங்களுக்கு கனவுகளுக்கு இறைவன் வந்தால் இறைவன் உங்களுக்கு அருள் பாலிக்கிறார் என்ற அர்த்தம், இறைவனுடைய நிலைகள் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோணுங்க. நல்ல தூக்கம் இல்லாவிட்டால் தூக்கம் வரும். தூக்கம் என்றால் வந்து என்னங்க? சில கவலைகளுக்கு வருவதற்கு முன்பாக மனதில் அதிகமான கவலைகள் இருந்துச்சுன்னா, பல்வேறு விஷயங்களை நம்ம மனதில் ஓட விட்டுட்டு இருந்தோம்னா அந்த ஒரு இதனால் நம்ம தூக்கம்ன்றது உங்களுக்கு அரிதாகுங்க. அதனால் தூக்கம் வராததுக்கு காரணம், கெட்ட கனவு வர்றதுக்கு காரணம் பல்வேறு விஷயங்களை மனதில் போட்டு அசை போட்டு கொண்டு இருக்கிறதுனால தாங்க அந்த தூக்கம் கலையுதுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாலு மணிக்கெலாம் வந்து தூக்கம் விட்டுடுச்சுன்னா அதுக்கு மேலே தூக்கம் வராதுங்க. மறுக்காம வந்து விடிக்கால பின்னாடி தூங்கி போடுவாங்க. ஸோ அதனால் இந்த தூக்க நிலைகளாகப்பட்டது இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.